அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு பைக் பார்க்கிங் வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி கான்டாக்ட் பண்ண முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும், நீங்கள் பேசிக்கலாம். வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். ஒரு காமன் டாய்லெட் ஒன்று இருக்குது. ஒரு ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூம், ஒன்று வெஸ்டர்ன், ஒன்று இண்டியன். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாடகை வந்து 10,000 ரூபா வரும். அட்வான்ஸ் 50,000 ரூபா. போர் வாட்டர் இருக்குது. 24 மணி நேரம் தண்ணி வந்துடும். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக தான் கொடுத்துருக்காங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை திருநகர் ஹார்விப்பட்டிக்கு பக்கத்தில் வரும். பெரியாருக்கு ஒரு 4 கிலோமீட்டர் வரும் அங்கேருந்து. வீடு வந்து ரொம்ப உள்ளேலாம் கிடையாது. பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கம்தான். ஒரு 150 மீட்டர் 200 மீட்ரு வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.